ஆனா சந்தையில 7 அடி உயரம் இருக்குன்னா சரியான கடை, பயங்கரமா இருக்கு.
ஆமாம்
கிட்ட பாக்க பயங்கரமா இருக்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
ஆமாம், எலமோனம் எலமோனம் எலமோனம்.
ஏல மங்கலத்துல இருந்து வாரீங்க அப்படித்தானே? ஏல மங்கலத்துல இருந்து வாரீங்க. நல்லா சூப்பர் கிட்ட, நல்ல தோரணையான கிட்ட.
இல்லை, நம்ம மாப்பிள்ளை தான் பார்த்து வாங்கினாரு.
பல்லு எத்தனை பல்லு பிரதர்? பல்லு எத்தனை?
மாப்பிள்ளை பல்லு எத்தனை பல்லு? 6 பல்லு.
6 பல்லு. 6 பல்லு கிட்ட அப்படிதானே? காய் அடிச்சா காய் அடிக்காதான்?
காய் அடிக்காதான்.
காய் அடிச்சதுதான் அப்படிதானே? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? ஓ, கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
கோயிலுக்கு கட்டுறது.
எத்தனை கிடா பாத்துருப்பீங்கய்யா
அது நிறைய பார்த்துருக்கோம். நம்ம கொஞ்சம் இது உயரமா இருந்தனால இதை வாங்கணும்.
சந்தையில? இதுதான் பெரிய கிடா அப்படிதானே? இதை விட பெரிய கிடாவே இல்ல சந்தையில, இதுதான் பெரிய கிடா, இதுதான் உயரம்.
இல்லை, நாங்கள் பார்த்த அளவுக்கு இதுதான் உயரம். எங்களுக்கு பிடிச்சிருந்து வாங்கி
இது விலை எவ்வளவு சொன்னாங்க என்ன அதுங்க?
33 ரூபா சொல்லி 27,000 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
27,000 வாங்கிருக்கீங்க. எவ்வளவு நீங்க ஃபர்ஸ்ட் எவ்வளவு மதிச்சு, எவ்வளவு மதிச்சு ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே?
அது 100 ரூபா பாஸ் போட்டிருக்கு. நாங்கள் ஒரு 25 ரூபாய்க்கு கேட்டோம், அவங்க ஒரு 2 ரூபா முன்ன பண்ணுவோம்
ஒரு 2 ரூபா முன்ன பின்ன. ஆனா சந்தையில வாங்கிடுச்சு.
வாங்கி.
சரியான கிட்ட பாக்க கால்கணம் எல்லாம் கோயில கொண்டு கெட்டோன்னு உங்க பேரே சொல்லுமேனே. நல்ல பெரிய பெரிய சைஸான அடாவத்து மொத்தம் வாங்கிருக்கீங்களா?
ஆமா, 9 ஆடு.
எத்தனை ஆடு மொத்தம் வாங்கிருக்கீங்க? 9 ஆடு. எந்த ஊர் போதுங்க எல்லாமே?
பெரம்பலூர்.
பெரம்பலூர் போகுது அப்படிதானே? எல்லாம் எத்தனை பல்லு ஆடு வாங்கிருக்கீங்க?
4 கிலோ 6 கிலோ.
4 பல்லு 6 பல்லு.
ஆ, வளர்ப்புக்கு தான்.
இங்க வந்து வாங்குறாங்க, என்ன காரணங்க? வளர்ப்புக்கு தானே?
ஆ,
விருப்பப்பட்டு தான் வாங்கிருக்கீங்க. என்னென்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
13,000 ரூபா.
சராசரி 13,000 ரூபா.
ஆமா, 3 மாசம் 4 மாசம் 5 மாசம்.
இதெல்லாம் எத்தனை மாசம் சனையா இருக்கீங்க? 3 மாசம்னா 4 மாசம்னா 5 மாசம்னா? கொஞ்சம் முன்னாடி வாங்க. வா. நல்லா சூப்பர் சூப்பர் ஆடு தெளிச்சு தான் வாங்கிருக்கேன்.
ஆ,
கண்ணியில கிராஸ் இருக்கு, கொடியாடு இருக்கு, எல்லாமே. கிடா வச்சிருக்காங்களா எப்படி?
எல்லாம் நல்லா இருக்கேன். ஆ, கடை இருக்கு, கடை இருக்கு, வச்சிருப்பா வச்சிருப்பா.
கிடா கிடா எல்லாமே எப்படி என்ன செய்ய முடியும்? வீட்டுல இருக்கு. கொடியாடு வச்சிருக்கீங்களா? கொடியாடு தான் இல்ல கொடியாடு வச்சிருக்கேன்.
ஆமா,
எத்தனை பல்லு கிடா வச்சிருக்கீங்க?
4 பல்லு.
4 பல்லு கிடா கொடியாட்டுல. இதுக்கு முன்னாடி வந்து வாங்கினீங்களோ?
ஆமா, முன்னாடி வந்து வாங்கிட்டு போயிருக்கணும்.
ஓ, வாங்கிட்டு போயிருக்கிறேன். வீட்டுல எத்தனை ஆடு வச்சு இங்க இருந்து இதுக்கு முன்னாடி எத்தனை ஆடு வாங்கினீங்க?
இது முன்னாடி ஒரு 5000 வாங்கியிருக்கேன்.
5-6 வாங்கியிருக்கேன். அங்க செட் ஆகுதா ஐயா கிளைமேட்லாம்?
ஆ, செட் ஆகும் செட் ஆகும் செட் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்னும் பிரச்சனை இல்லைண்ணே, ஒன்னும் பிரச்சனை. நல்லா இருக்கு. குட்டி வளர்ப்பு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குப்பா.
ஏன்னா இது அதான் விரும்பி வாங்குறீங்க.
ஆமா, 315 கிலோமீட்டருங்க.
கரெக்டா எத்தனை கிலோமீட்டர் வரும் அங்க இருந்துங்க? 315.
ம்.
ஐயா சந்தையில ஒரு சூப்பர் ஆடு, பெரிய சைஸான ரெட்டை குறுக்கு ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? கன்னி ஆடு கிராஸ் இது. எங்க தள்ளி வாங்க, தள்ளி. ஐயா ஆட்டை அமைக்க முடியல பொழுதுனா இழுத்து போடுதுனே.
ஆமாம், பல்லு கடை சைஸ்.
பல்லு எப்படிங்க என்ன அதுங்கய்யா? பல்லு சேர்ந்துட்டு அப்படிதானே?
ஆமாம்,
ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
ஆடு ஒரு 3 மாதம் இருக்கும்.
3 மாசம் சனையா இருக்கும். பால் கறந்து செக் பண்ணி பாத்தீங்களோ?
ஆ, ஆமாம்,
பால் கறந்து செக் பண்ணி பாத்தீங்களோ? என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
23 ரூபா சொன்னாங்க.
25,000 ஒரு ஆடை.
ஆமாம்
ஒரு ஆடை 25,000 சொன்னாங்களா?
ஆமாம், 18,000.
எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா? 18,000 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
சரி, இளஞ்சனா வாங்கிட்டு போனா நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கும்? குட்டி ஆடுனாலும் நமக்கு லாபம் இருக்கும்.
நமக்கு
இதுல என்ன லாபம் இருக்குங்கய்யா?
ஏதாவது குட்டி போட 2 வச்சா குட்டி போடுறோம்.
குட்டி போடுற 3 குட்டி போடுமா 2 குட்டி போடுமா?
3 குட்டி போடுன்னு சொல்கிறாங்க.
3 குட்டி போடுன்னு சொல்லியிருக்காவனே. ஆனா பெரிய சைஸ் ஆடு எத்தனை ஆடு பாத்திருப்பிய?
நானும் 5-6 ஆடு பார்த்தோம்.
5-6 ஆடு. இந்த ஆடுல இந்த ஆடு பிடிக்க காரணம் என்னங்கய்யா?
இந்த ஆடு உயரம் தரமானது, நல்லா கலர் புளி போகிறாங்க.
உயர தரம் நல்ல நீ ஜம்மு ரெட்டை குறுக்காடு அப்படிதானே?
ஆமாம்,
சரி, எந்த ஊர் போதீங்க? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
வீட்டில் 4 ஆடு எனக்கு.
எத்தனை?
4
4. இதே பெரிய சைஸ் ஆடு தான் வச்சிருக்கேன்.
பூரா இதே பெரிய செய்வேன்.
பெரிய சைஸ்னா எதனால நல்ல லாபம் இருக்குமோ?
குட்டி 2 2 குட்டி போட்டால் குட்டி லாபம் தான்.
குட்டி ஜம்முன்னு வளர்க்கணும், அதுக்காண்டி இதை வாங்கிட்டு போறீங்க.
ஜம்முன்னு வளர்த்தான்.
ஐயா சூப்பர் 2 ஆடு நல்ல புளியம்போர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க ஐயா?
நான்
வாடிப்பட்டி.
வாடிப்பட்டில மதுரையில இருந்து வரீங்க அப்படிதானே? ரெண்டு ஆடு பல்லு சொல்லுங்க, அந்த பல்லு எப்படி இந்த அந்த ஆடு?
அது இப்போ பரவாயில்ல, ரெண்டு ரேட்டுக்குமே பரவாயில்ல.
ஒரு ரெண்டுமே பல்லு சேர்ந்த ஆடுது அப்படிதானே? எத்தனை மாசம் சனையா இருக்குங்க ரெண்டு ஆடுமே?
இது வந்து ஒரு 3-4 மாதம் சென்னையில் இருந்தாங்க.
இது 4 மாசம் சனை. இது எவ்வளவு இருக்கும்?
மொத்தம் ரெண்டுமே
ரெண்டுமே 4 மாசம் சனை தான் இருக்கும் அப்படிதானே? சரி, என்ன வேலை சொன்னா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
40 ரூபா சொன்னாங்க.
40 ரூபா ரெண்டு சார்ஜ் சொன்னாங்க. ஒரு ஆடு 20 ரூபா சொன்னாங்களா? கொஞ்சம் ஏந்தி தான் சொல்லியிருக்காங்க வேலை அப்படிதானே?
33,500.
33,500 முடிச்சிருக்கீங்க அப்படிதானே? அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வந்து வாங்க காரணம் என்னங்கய்யா?
இல்லை, உங்கள் யூடியூப்பை பார்த்தேன், கொடியாடு கொடியாடுன்றீங்க. சரி, இதே ரெண்டு வாங்கி விட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
வீட்டுல என்ன ஆடு வச்சிருக்கீங்க?
நாங்கள் சும்மா எங்கள் ஏரியா நாட்டாடு தான்,
நாட்டாடு வச்சிருக்கீங்க. கொடியாடு எப்படி இருக்குன்னு பாப்போம் அப்படிங்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
சும்மா ஒரு சாம்பிள் பார்ப்போம் அப்படின்னு.
இது கிடா என்ன செய்வீங்க?
கடை நான் ஏற்கனவே 3 வருஷம் வந்து வாங்கிட்டு போகிறது ஒரு கடை கிடக்கு.
ஓ, கிடா வச்சிருக்கீங்களோ? கொடியாடு இங்க வந்து ஜம்முன்னு 3 ஆடு நல்ல சூப்பர், ரெண்டு பெரிய சைஸான ஆடும் ஒரு புளியம்பூர் ஆடு வாங்கிட்டு போறேன் அப்படிதானே?
ஆமாண்ணே.
எந்த ஊர் போகுதுண்ணே?
திட்டாங்குளம் போகணே.
சிட்டாங்குளம் போகுது. ஃபர்ஸ்ட் இருக்கு இந்த புளியம்பூர் ஆடை பத்தி சொல்லுங்கண்ணே, இது எப்படி விலை என்ன அதுண்ணே?
அது 15 சொன்னாங்கண்ணே.
15 ரூபா சொன்னாங்க, 11,500 முடிச்சிருக்கேன்.
11,500 முடிச்சிருக்கோம்.
பரவாயில்லையே, நல்ல சூப்பர் குட்டி அப்படிதானே?
ஆ, பல்லு ரெண்டுண்ணே.
பல்லு எப்படின்னு இருக்கு? பல்லு ரெண்டே பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
இப்போ 3 மாதம் சொன்னாங்கண்ணே.
3 மாசம் சனையா இருக்கும் அப்படிதானே? சரி, இந்த ரெண்டு ஆடை பத்தி சொல்லுங்க. இது பல்லு சேர்ந்த ஆடு மாதிரிலாம் இருக்கு.
ஆ, பல்லு சேர்ந்துட்டேன்.
பல்லு சேர்ந்துட்டு இது எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
அது செனை இல்லைண்ணே, ஆடு இப்போ தான் விரட்டி இருக்கு.
ஆடு இப்பதான் வெட்டுன்னு சொல்லியிருக்காங்கண்ணே.
ஆமாம்.
இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கேன் பெரிய ஆடு?
அது 15,500.
15,500. அடுத்தாலும் நிற்குதுண்ணே 11,500.
அது 11,500 தான். 15,500. ஆமாம்.
அது குறால் தானோ?
ஆமாம், ஆமாம்.
6 பல்லு குறால் அப்படிதானே? சரி, கொடியாட்டுல நல்ல லாபம் இருக்கு அப்படின்னு
ம், கிடைக்கும்ண்ணே, பார்த்தா கிடைக்கும்.
பார்த்தா கிடைக்கும் அப்படிதானே? இந்த சைஸ் கிடா வச்சிருக்கீங்களா எப்படி? இந்த பெரிய பெரிய ஆடா பார்த்து வாங்கி கொடுத்துருக்கீங்க உங்களுக்கு?
ஆமாண்ணே.
நீங்க தான் வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமாண்ணே, நம்ம தானே வாங்கி கொடுத்துருக்கேன்.
எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கிய?
ஃபுல்லானே எனக்கு காணா வளர்க்கணே.
புள்ள காணா வழக்கு. மொத்தம் எத்தனை புள்ளி வாங்கி கொடுத்துருக்கியா?
ஆமாண்ணே. ஏன்னா இந்த ஆடுகளுக்கு பூராமே ரெண்டு ரெண்டு குட்டிய, அந்த குட்டியோட வண்டிக்குள்ள கிடக்கு.
ரெண்டு ரெண்டு குட்டிய. சரி, ஓகே. இதெல்லாம் எப்படி பல்லு எப்படி என்ன அது மொத்தம் எத்தனை உருப்படி?
ஏன்னா பூராமே ஒரு 15 உருப்படி இருக்குண்ணே.
மொத்தம் 15 குட்டி வாங்கி ஓ, கட்டி கிடக்குண்ணே.
இன்னும் அந்த ஆடு அங்கிட்டு கட்டி கிடக்கு. ஆமாண்ணே.
எல்லாம் சராசரி என்ன விலைக்கு வாங்கி கொடுத்துருக்கியா?
ஏன்னா ஆடு பூராமே 6 6 பல் குறாக்க.
குறாக்கள் அப்படிதானே?
ஆமா.
என்ன விலைக்கு வாங்கி கொடுத்துருக்கியா?
ஏன்னா ஆடு ஒண்ணு 15,000 ரூபாண்ணே.
15,000 ஒரு ஆடு. 15,000 கரெக்ட்ல வாங்கி 25,000 ரூபா.
ஆடு குட்டினா 25,000 ரூபா. ஆமா.
ஆனா எல்லாம் பெரிய சைஸ் ஆடை தான் வாங்கி கொடுத்துருக்கேனே.
பூராமே கொடியாட்டு குட்டியண்ணே.
கொடி ஆடுறேன். ஆனா இந்த பெரிய சைஸ் நம்மள லாபம் இருக்குமா நல்லா?
ஏன்னா இது வந்து இந்த சென்னை ஆடு தான் சென்னையா இருந்தேன்.
சரிண்ணா.
அந்த ஆடு வந்து குட்டி ஓடும் பாத்தீங்களா, 2 குட்டி ஓடும், ஒரு ஆடு 3 குட்டி ஓடும்.
ம் ம் சரி சரி.
ஆடு வந்து அந்த குட்டி வந்து முதல்ல சேர்த்திரும்.
முதல்ல தேத்திடுவேண்ணே.
ஆமா, புரியுதா உங்களுக்கு?
ம் ம் ம்
அடுத்து வந்து ஆடு வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆயிரும்.
கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபாய்க்கு மேல வாங்கியிருக்காங்க.
ஆமா, 3 லட்ச ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
3 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காவனே.
ஆமா, 20 ஆடு வாங்கிருக்கு.
20 ஆடு மொத்தம் வாங்கியிருக்காவ.
அங்கிட்டு கட்டி கிடக்கு பாதி ஆடு.
ஓ, பாதி அங்க கட்டி கிடக்கோ. எல்லாம் ஒரு மரி ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க.
ஆடை பாருங்க.
இது வந்து கண்ணில கிராஸ் அப்படிதானே?
ஆமாம், கன்னி.
கன்னி குட்டில கிராஸான குட்டி. எத்தனை நாள் குட்டியா இருக்குன்னு நினைக்கிறீங்க ஐயா? கொடியெல்லாம் விழுந்துட்டா விழுலையா?
இது குட்டி ஒரு வார குட்டியா,
ஒரு வார குட்டியா இருக்கும். எதனால பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம் ஐயா? பெரிய குட்டி வாங்கலாமே.
பெரிய குட்டிக்கு இல்லை. இது வந்து பால் குடிக்கிறதுக்காக.
பால் குடிக்கண்டை. பால் குடிக்கண்டா என்ன காரணம்? வீட்டுல ஓ வீட்டுல மாடு வச்சிருக்கேன் அப்படி.
மாட்டு பால் மாடுன்றது பால்
ஓ சரிங்க. இது சின்ன குட்டி வாங்கி நம்ம பால் கொடுத்தாலே கழிச்சல் இந்த மாதிரி வரும்னு சொல்லுவாங்களா, அதுக்கு என்ன செய்யலாம், என்ன செய்விய?
கழிச்சல் இதெல்லாம் வரும். அதுக்கு நம்ம பாதுகாப்பாக மருந்து எதாவது ஊற்றி
ஓ, மருந்தெல்லாம் ஊத்தல. என்ன மருந்து ஊத்திய இப்ப கழிச்சல் போகுதுன்னா?
கழிச்சல் போகுதுன்னா அந்த ரோஸ் டானிக் ஊற்றுறோம். இது சின்ன இளங்குட்டி வாசி, அதுக்குன்னு ஒரு சின்ன மருந்து.
வேற ஓ மருந்து இருக்கு, அது மெடிக்கல் கார்டுல தருவாங்களோ? அதை ஊத்துனாலே ஒண்ணும் செய்யாதுண்ணே.
மெடிக்கலை கேட்டால் தரும். மண்ணு திங்காமல் இருக்கும். கரும்பேன்னு பிடிக்காத அளவுக்கு முதல்ல பக்குவம் பாருங்க.
கருமன் பிடிக்கல என்ன செய்யணும்?
அதுக்கு அந்த மருந்து சொட்டு மருந்து மாதிரி தடவி விடணும், தண்ணியில் விட்டு தடவி.
ஓ வச்சுட்டாலே நல்லா இருக்கும் அப்படிதானே? கரெக்டா. எத்தனை மாசம் இது வளர்ப்பிய?
இது இந்த வளர்த்தோம்னா 6 மாதத்துக்கு வளர்த்தாங்க.
6 மாசம். கிடா மாதிரி தான். அப்படி ரெண்டு வளர்ப்பு கேச்சால மறி வாங்கிட்டு போறிய. ரெண்டு கிடா மறிங்களா பொம்மரிங்களா ஐயா?
ஆமாம், ரெண்டு கிடா குட்டி தான். 12 ரூபா கிடா மாதிரி.
ரெண்டுமே கிடா மறி அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ஒரு 3 4 மாதம் குட்டியாக இருக்கும்.
3 மாசம் குட்டியா இருக்கு.
6 மாதத்து குட்டி இருக்கும்.
இறக்கு அடிக்கக்கூடிய குட்டி அப்படிதானே? என்ன வேலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
அடிக்கும். இது 12 ரூபாயா?
12 ரூபா. எவ்வளவு சொன்னாங்கய்யா ரெண்டு சேர்த்து?
14 ரூபா வேணும்.
14 ரூபா சொன்னாவ 2000 குறைச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எத்தனை மாசம்? சூப்பர் மாதிரி ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. கிடா மறிங்களா பொம்புறீங்களா ஐயா?
கிடாய்.
கிட்டாய மாதிரி. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காது அப்படிதானே? சரி, பல் போடாது அப்படிதானே? என்ன விலை சொன்னாவ என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
இது 11.5
எவ்வளவு சொன்னாவ?
12,000 ரூபா
12,000 சொன்னா 11 500 மேல குறைக்க முடியல அப்படிதானே?
வரைக்கும்.
சரி சரி சரி. எந்த ஊர் போகுதுன்னு சொன்னீங்க?
கோயில்பட்டி.
கோயில்பட்டி தான். ரெண்டு மாதிரி கையில வச்சிருக்கிய.
ஆமாம், இது 4 நாள் குட்டி.
இது எத்தனை நாள் குட்டியா இருக்கும்னா? இது 4 நாள் குட்டி. அது அந்த சைடு இருக்குது
இது ஒரு வாரம் குட்டி. ஒரு வாரம்
ஒரு வார குட்டி. ஆனா ரெண்டுமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குண்ணே. கிடாமரியா பொம்மரியா?
பொம்மரி.
ரெண்டுமே பொம்மரி அப்படிதானே?
ஆமாம்,
விலையில எவ்வளவு சொல்லுது என்ன அதுனே?
விலை இது 2500 ரூபாய்க்கு விற்கும். 2 ரூபாய்க்கு விற்கும். 2 ரூபாய்க்கு விற்கும்.
2 ரூபா சொல்லுதிய. சரி, இது எவ்வளவு சொல்லுதிய?
இது 1.5 ரூபா ஆகும்.
1500 ரூபா சொல்லுதிய. ஃபைனலா எவ்வளவு கொடுக்கலாம் இது?
ஃபைனலு 1300, 1200.
1300 கொடுக்கலாம். இது எவ்வளவுன்னு கொடுக்கலாம் ஃபைனலா?
இது 2 ரூபா தான்.
2 ரூபா தான். அதுக்கு மேல குறைச்சு கொடுக்கலாம். ஆனா இது நல்ல லைனேஜ் உள்ளது. இது கொஞ்சம் இதா இருக்கு அப்படிதானே?
ஆ ஆ ஆ இன்னும் பல்லு ரெண்டு பல்லு.
நல்ல புளியம்பு இருக்குட்டா, சூப்பர் கிட்ட அவனை வாங்கிட்டு போறீங்க. பல் போட்டாதான் பல் போடாதீங்கய்யா. 2 பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
ஆட்டுக்கு வாங்கிட்டு போகிறேங்க.
ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆ, வீட்டில் 15 ஆடு இருக்குங்க.
15 ஆடு. ஃபுல்லா புளியம்பூர் வச்சிருக்கீங்க.
புளியம்புற ஆடு.
புளியம்பூர் அதுக்கான புளியம்பூர் கிட்ட தெளிச்சு வாங்கிருக்கேனே.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. காலுக்குன்னா இந்த மாப்பிள்ளை கடாக்கு நம்ம வாங்குறோம்னா என்னெல்லாம் பாக்கணுங்க? அப்படி என்ன அதையா சொல்லி பார்க்கணும்.
சொல்லி பார்க்கணும்.
வேலை
மற்ற தலை சுத்தக்கூடாது.
ஓ தலை சுத்தக்கூடாது. வேற
ஒரு நல்ல கொம்படியா.
கொம்படி பார்க்கணும்னா கொம்படி நல்லா பார்க்கணும்.
ஆமாம், பார்க்க.
கால்கணம் பார்க்கணும். அப்படி கால்கணம் எல்லாம் பார்க்கணும்.
ஆமாம், கால் கணா பார்க்க.
பார்த்தா வாங்கணும்னா சரி.
ஆமாம்.
இது எல்லாம் கடா வாங்கிட்டு போனா குட்டி நல்லா இருக்குமே? எல்லாம் 4 பல்லு தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ, நல்லா இருக்கு.
எப்படி
இல்லை, இளங்கடா ரெண்டு பல்லு போட்டாலே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு? பல் போட்டாலே நல்லா இருக்கும். குட்டி நல்லா ஜம்முன்னு இறங்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிதானே?
ரெண்டு பல்லு. ஜாமுன். நல்லா இருக்கும்.
ஆனா இந்த கிடா இருக்க இருக்க வளருமா எப்படிங்கய்யா?
ஆமாம், இன்னும் வளரும், இன்னும் வளரும்.
இன்னும் வளரும். இன்னும் பெரிய கிடா ஆகணும் அப்படிதானே?
வளரும். ஆமாம் ஆமாம்.
கரெக்டா. எத்தனை வருஷம் இந்த கிடா வச்சிருப்பீங்க?
இந்த கிடாய் இன்னும் ஒரு 4 வருஷத்துக்கு வச்சிருப்போம்.
4 வருஷம் அப்பாட்ல மாத்த மாட்டிய.
மாற்ற மாட்டோம்.
ஆனா உங்க ஆட்டுல கிடா விடுவீங்களா?
எங்க ஆட்டு மாத்து கிடாயத்தான் விடுவோம்.
மாத்தி எதனால மாத்தி கிடா விடணுங்க? என்ன காரணம்?
அது வந்து அந்த குட்டியினுடைய வளர்ப்பு தன்மைக்கு, அது அதனுடைய இதுக்காண்டி மாத்து தன்மைக்கு விடணும்.
ஓ மாத்த விடணும், அப்படின்னா நல்லது.
அதான் நல்லது.
ஓகே. மொத்தம் 4 மாதிரி வாங்கிட்டு போறியா அப்படிதானே?
ஆமாம்,
3 கொடியாடு, 1 சுத்த கருப்பு வாங்கிட்டு போறியா. எல்லாம் கிடா மறிங்களா பொம்முறீங்களா?
ஆமாண்ணே.
எல்லாமே
ரெண்டு கம்மி ரெண்டு.
2 பொம்மரி 2 கிடா மரி. எத்தனை நாள் குட்டியா இருக்கும் என்ன அதனை?
ஆமாண்ணே.
இது ஒரு மாசம் குட்டிண்ணே.
இது ஒரு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாண்ணே.
ஆனா அது ஒரு மாசம் உள்ள உள்ள குட்டியா இருக்கும். ஆனா நாளுக்குமே பால் கொடுக்கணும் அப்படிதானே? எத்தனை மாசம் பால் கொடுக்க வேண்டியது இருக்கும்ண்ணே?
இது ஒரு 2 மாதம் பால் கொடுத்தா போதும்.
2 மாசம் பால் கொடுத்தா போதும், ஜம்முன்னு ஆயிரும் அப்படிதானே?
நல்லா சாப்பிட்ட மாதிரி நல்லா ஆயிரும், ஜம்முன்னு ஆயிரும்.
எதனால பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்ண்ணே?
பொடி குட்டி நம்ம வளர்க்குன்னு ஆர்வம் இருக்கு.
ஓ, ஆர்வம் இருக்கு. ஏன் பெருசு வாங்கி வளர்க்கலாமே, சின்னது வாங்கி வளர்க்கீங்க?
ஆமாம் ஆமாம்.
என்னண்ணே? என்ன பெருசு வாங்கலாம், ஏன் சின்ன குட்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்?
என்னண்ணே சின்ன குட்டி வாங்கி இப்போ கம்மியான ரேட்டு வாங்கினா நல்லா பாலக்கரை இறை கொடுக்கும்.
ஓ, ரேட்டு நம்ம ரேட்டு பொறுத்து வாங்குறீங்க அப்படிதானே?
ஆமாம், வளர்த்தோம்னா.
சந்தையில 2 டாப்பான கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? காய் அடிச்சுதா காய் அடிக்காதானே?
ஆமாண்ணா, ரெண்டுமே காயடிச்சேண்ணாச்சி.
ரெண்டுமே காய் அடிச்ச கிட்டா தான். பல் போட்டதா எப்படிண்ணே?
இது ரெண்டு பல்லு, இது ரெண்டு பல்லு, அந்த
ரெண்டு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு அப்படிதானே? எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டையில இருந்து வரீங்க. ரெண்டு கிடா என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
காது குத்து ஃபங்க்ஷன் இருக்கு, கொண்டு போகிறோம்.
ஓ, ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணாச்சி.
ரெண்டுமே என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
50 ரூபா சொன்னாங்க, 45 ரூபா முடிச்சு போகிறோம்.
எவ்வளவு சொன்னாங்க?
50 ரூபா.
50 ரூபா சொன்னாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் எவ்வளவு மதிச்ச பார்த்த உடனே? நீங்க ஒரு 45 தான் மதிச்சிய, 45 கரெக்டா வாங்கியாச்சு அப்படிதானே?
நான் அந்த ரூபாய்க்கு தான் மதிச்சோம்.
சந்தையில சூப்பர் தெளிச்சு 2 குட்டி வளர்ப்புக்கேத்தால குட்டி வாங்கிட்டு போறீங்க. நல்ல புளியும் ஒரு குட்டி. பல் போட்டதா பல் போடாதானே?
இது பல் போட்டதான்
பல் போட்டதுதான் ரெண்டுமே. காய் அடிச்ச குட்டி மாதிரி தெரியுது. காய் அடிச்சானோ?
இருக்குண்ணே. ஆமாண்ணே.
ரெண்டுமே காய் அடிச்சதுதான்.
ஆமாம் ஆமாம்.
சரி, என்ன வேலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அவங்க 28 ரூபா சொன்னாங்க,
28 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க ஃபைனலா?
25ன்னு முடிச்சிருக்கு.
25ன்னு முடிச்சிருக்கீங்க. விலை கூடுதல் நினைக்கலாம், கரெக்டான விலை நினைக்கலாம்.
இல்லை, விலை 3000 ரூபா கூட தான்.
3000 ரூபா கூட தான். என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
வளர்ப்போன்னு சொல்லி வாங்கிட்டு போகிறேன் இப்போதைக்கு.
வழக்குக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. வழக்கு இவ்வளவு பெரிய குட்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்ண்ணே?
இப்போ இருக்கட்டும், ஒரு ஒரு மாதம் கழிச்சு ஏதோ.
நல்ல ஒரு பால் கன்னியான ஆடு, சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ரெட்டை குறுக்கு ஆடு. பல்லு எப்படி என்ன அதனே? அண்ணா பல்லு 4 பல்லு.
கல்லு ஆரம்பம்
சரி, எத்தனை மாசம் சனையா இருக்கணும் ஆடு?
எல்லாம் ஒரு இளஞ்சன்னா இருக்குங்க.
ஓ, எல்லாம் சொன்னதா இருக்கு அப்படிதானே? என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 15 சொன்னாங்க, 13.
13 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எல்லாரும் கொடியாடு விரும்புவாங்க, நீங்க எதனால கன்னி விரும்பி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்?
இது பால் பண்ணி பால்.
ஓ, பால் நல்லா இருக்கும், அதனால இதை வாங்கிட்டு போறீங்க. விலை பரவாயில்லையே எப்படிண்ணே? பரவாயில்ல. சரி அண்ணே, சந்தையில நல்ல சூப்பர் 2 குட்டி அருமையா இருக்கண்ணே.
ஆ
நல்ல சூப்பரான கலர், நல்ல ஜம்முன்னு வழக்கம் செஞ்சிருக்காங்கண்ணே.
ஆமா, நல்ல குட்டிண்ணா. ஆமா, நல்ல குட்டி.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே இது?
இது 6 மாசம் குட்டிண்ணா.
6 மாசம். காய் அடிச்சா காய் அடிக்காதானே?
காய் அடிக்கலண்ணா.
காய் அடிக்கல.
ஆமா,
சரி, ஓகே. நீ வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுதுண்ணே?
அவன் வழக்கம் வாங்கிட்டு வரும். இது பண்டாரம்ண்ணா.
பண்டாரகுளம் போகுது அப்படிதானே?
ஆமா,
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
15 ரூபா சொன்னாங்க,
15 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
12,000 ரூபா.
12,000. ஒரு குட்டி 12,000 கருத்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
6 மாசம் வளர்த்தா போதும்.
6 மாசம் வளர்த்தா போதும். இது கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டி வாங்குற என்ன காரணம்? சின்ன சைஸ் வாங்கலாமே.
இது கட்டையா இருக்கும்ல, இது நீல குட்டியா வரும்.
நீல குட்டியா இருக்கும், நல்லா இருக்குன்னா டக்குன்னு இது வளருமோ?
நான் வளர உடனே வளரும்.
வளரும். என்னென்ன இறை கொடுத்துட்டு இருக்கீங்க வீட்டுல?
இது அவுத்தி கொலை, பட்டாணி மீ அப்படி வரும்.
இந்த ஃபுல்லா கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா.
பிரதர், எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
நான் காரியாபட்டி ப்ரோ.
காரையாப்பட்டில இருந்து வரீங்க. மொத்தம் 3 குட்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஜி.
3 என்ன குட்டிங்க பிரதர்?
மூணுமே கிடாம இருக்கு.
3மே கிடாமரி. சரி, எத்தனை நாள் குட்டியா இருக்கும் பிரதர் இதெல்லாம்? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
அவ்வளோ ஒரு மாதம் 2 1.5 மாதம் குட்டி தான் இருக்கு.
2 மாசம் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிதானே? என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
19 ரூபா சொன்னாங்க.
19 ரூபா 3 சேர்த்து சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
17 ரூபா.
17 ரூபா முடிஞ்சு. விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
கூடுதல் தான் ஜி.
கூடுதல் எவ்வளவு கூடுதல் நினைக்கிய?
2 ரூபா கூடுதல் தான்.
2 ரூபா கூடுதல் தான். 15 ரூபாய் தான் காணும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
5 ரூபாய்க்கு தான் காணும். எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க பிரதர்?
நம்ம ஒரு வருஷம் எப்படி வளர்ப்போம்?
கரெக்டா ஒரு வருஷம் வளர்ப்பீங்கன்னா? காய் அடிச்சு வளர்ப்பீங்களா சும்மா நேரம் கோயிலுக்காண்டி தான்.
கோயிலுக்கு தான், கோயிலுக்கு
காய் அடிச்சு வளர்ப்பீங்களா சும்மா காய் அடிச்சு வளர்ப்பீங்க?
காயடிச்சு தான் வளர்க்கணும்.
என்னென்ன இறை கொடுப்பீங்க?
நமக்கு புல்லு, அகத்தி கொலை, தீவனம் அதெல்லாம் நல்லா.
இந்த மாதிரி கொடுப்பீங்க. கிரிமன்லாம் கொடுப்பீங்களா? கொடுக்க முடியல? அதெல்லாம் கரெக்டா கொடுப்பீங்க.
மேய்ச்சல் தான், அப்படி மேய்ச்சல் தான்.
ஃபுல்லா மேய்ச்சல் தான். சரி, ஓகே. சூப்பர் சூப்பர் கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
எல்லாம் ஒரு 6 மாசம் 8 மாசம் ஒரு வருஷம் கிட்டாவா இருக்கு உங்களுக்குண்ணே.
ஆமா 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 ஆமா.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க பிரதர்?
மொத்தம் 6 உருப்படி வாங்கியிருக்கோம்ண்ணே.
மொத்தம் 6 உருப்படி வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
ஏழாயிரம் மண்ணு பக்கத்துல கிழச்சில இடத்துல இருந்து வரோம்ண்ணே.
ஓ, 7000 மண்ணையில இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
எல்லாம் சராசரி என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க பிரதர்?
விலை வந்து மொத்த ரேட்டு 1.40 சொன்னாங்கண்ணே.
1.40 சொன்னாங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சியா?
ஃபைனலே 1.3க்கு முடிச்சிருக்கோம்ண்ணே.
1.3 முடிச்சிருக்கேனே. ஆனா எல்லா பண்ணையில உள்ள குட்டி போடுங்கன்னா சம்முன்னு வளர்த்துருக்காங்க உங்களுக்குண்ணே.
ஆமா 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 ஆமாண்ணே. பூரா சம்முனே.
நல்ல கரும் பொருள நல்ல ஒரிஜினல் கொடியாடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படிங்க என்ன அதுங்க?
ஐயா விவரம்லாம் தெரியாது.
அதெல்லாம் தெரியாது. சரி, ஓகே. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
16 சொன்னாங்க.
16 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
12 12 2 2 12.
12ன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எந்த ஊர் போதுங்கய்யா?
திருநெல்வேலி.
ஆ, சரி, ஓகே.
திருநெல்வேலி.
சூப்பர் குறால் அப்படிதானே?
ஆமா, ஒன்று செனா ஒன்று இப்பதான் இருக்கு.
ரெண்டுமே சென குறால் தானே? ஓ, இப்பதான் பால், இப்பதான் ஆடு விரட்டி இருக்கு அப்படிதானே?
ஆடு விரட்டி இருக்கு.
சரி, ஓகே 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 ஓகே. ரெண்டுமே பல் போட்ட எத்தனை பல்லு இருக்கும்ண்ணே?
ஒன்று 2 பல்லு, ஒன்று 4 பல்லு.
2 பல்லு 4 பல்லு எல்லாம் குறால் தான் அப்படிதானே? ஒரு 10 வருஷ காலம் கவலைப்படாம வச்சுக்கலாம் அப்படிதானே?
ஆமா, வச்சுக்கலாம்.
என்ன எவ்வளவு கொடுத்துருக்கீங்க ரெண்டும்?
ரெண்டு 30 ரூபா சொன்னோம்னா
30 ரூபா சொன்னேன். எவ்வளவு ஃபைனலா கொடுத்துருக்கீங்க?
26க்கு முடிஞ்சிடும்.
ரெண்டு ஆடு சந்தையில ஒரு டாப்பான ரெண்டு ஆடு சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
ரெண்டுமே எத்தனை பல்லு ஆடுங்க? பல் சேர்ந்ததா பல் சேரா?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. ரெண்டுமே 6 6 பல்லு.
6 பல்லு. இது பல்லு சேர்ந்து ஒவ்வொரு மாதிரி
ரெண்டுமே எத்தனை மாதிரி இருக்கீங்க? ஒவ்வொரு மாதிரி தானே? ஆடு பெரிய சைஸ் ஆடா இருக்கு, ஆனா ஒவ்வொரு மாதிரி தான் இருக்குண்ணே.
ஒவ்வொரு மாதிரி தான்.
என்ன விலை சொன்னா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
45 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு?
5
45 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிய?
36 36.
ஆ, 36 ரூபா. எந்த ஊர் போதுங்கய்யா?
ராமச்சந்திரபுரம்.
ஆ, ராமச்சந்திரபுரம்.
ராமச்சந்திரபுரம்.
எதனால பெரிய சைஸ் ஆடு வாங்குறீங்க? நமக்கு என்ன லாபம் இருக்குங்கய்யா?
இதெல்லாம் பெனிஃபிட் இருக்குல்ல, இதை குட்டி எல்லாம் வளர்க்கும்.
ஆ, குட்டி நல்லா இருக்கும், பால் சத்தான ஆடா இருக்கும்.